நம்ம இந்த இன்கா இன்கான்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, உங்களுக்கு நிறைய பேருக்கு இன்னும் தெரியல இன்கானா யார் அப்படின்னு. நம்ம ஊர்ல எப்படி பரம்பரை ராஜராஜ சோழர் இந்த குஸ்கோக்கு இந்த மாச்சு பிச்சுக்கு வந்து பாக்குறோம்னா, இந்த பச்சாகேட்டிவ் ரூலர் இருக்கல, ninth ruler of Inca Empire. So Inca மக்கள் எதை வழிபட்டாங்க? South America, western coast of South America, அதாவது பசிபிக் ஓஷன் சார்ந்து தான் இவங்க ஆண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. எந்த வித கலப்படமோ எந்த வித ரசாயனமோ கிடையாது இதுல, நேச்சுரல் டை. ஏன் நான் வந்து பேரெல்லாம் படிக்க ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான். இது வந்து ஸ்பானிஷ் கிடையாது. இந்த இருக்க ஸ்பானிஷ் இந்த பெருவுக்கும் பனாமா கெனாலுக்கு ஒரு ஒரு சம்மந்தம் இருக்கு. இந்த கற்கள் நடுவில் வந்து என்ன வச்சு ஜாயின் பண்ணிப்பேன் நினைக்கிறேன். சிமெண்டா கான்கிரீட்டா? கிடையவே கிடையாது. யாரோ நம்மளை போட்டு நெருக்கில் எப்படி இருக்கும் நமக்கு. நானும் எவ்வளோ தூங்க ட்ரை பண்றேன், முடியவே இல்லை, தூங்கவே இல்லை. ஸோ குட் மார்னிங் மக்களே. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோன்னா குஸ்கோவில் இருக்கோங்க. சவுத் அமெரிக்காவில் இருக்க Peru நாட்டில் இருக்கிற குஸ்கோவில் தாங்க இருக்கோம். இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று கடைசியாக நான் சொல்லியிருந்தேன்ல, நம்ம வந்து ஹுமாட்டன் லேக் போகிறோமா, இல்லை வந்து சேக்கட் வேலி போகிறோமா, இல்லை ரெயின்போ மவுண்டன் போகிறோமா. ஏன்னா நம்ம இருக்கிற ரெண்டு நாள் அதெல்லாம் ஒன்று தான் எடுக்க முடியும் நம்மளால். ஸோ ரெண்டு தான் எடுக்க முடியும். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, சேக்கட் வேலி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேக்கட் வேலி இன்னைக்கு இன்னைக்கு எடுத்தாச்சு. அதுக்காக தான் நம்ம போயிட்டு இருக்கோம். நாளை காலையில் ரெயின்போ மவுண்டன் எடுத்திருக்கோம். அதனால எப்பவுமே சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ மண்டே நைட்டு தான் நமக்கு பஸ்ஸு பொலிவியாக்கு, அதனால பிரச்சனை இல்லை. ஸோ இதாங்க நேற்று டவுன், ஒரு வண்டர்ஃபுல் வியூ ஈவினிங் டைமில் ஃபுல்லாக மிஸ்ட்லாம் கவர் ஆகி வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்களா, ஃபுல்லாக இருக்கா? ஓகே, இன்னைக்கு நேற்று நம்ம அல்டாம்பியா போயிட்டு வந்தோம்ல, அந்த machu picchu போயிட்டு வரும்போது ஏன்னா அந்த ஸ்டேஷன் இறங்கணும்ல, ஸோ அந்த டவுனு அதை சுற்றி இருக்கிற பகுதிகள்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நான் அதிக ஆல்டிடியூட்ல இருக்கிறதுனால மூச்சு வாங்குது. ஸோ அதனால் வந்து இப்போ நம்ம இத்தனை ஆல்டிடியூட்ல இருந்தால் த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஃபீட்டில் இருக்கும், மீட்டர்ஸில் இருக்கும். ஸோ இந்த டூரை பார்த்தீங்கன்னா நான் Peru டூர்ஸ்னு சொல்லிட்டோம் கம்பெனிக்கு தான் புக் பண்ணேன். லோக்கல் கம்பெனி தான், லோக்கல் கைடு, லோக்கல் டிரைவர், எல்லாமே லோக்கல் ஆளுங்க. ஸோ அவங்கள வந்து செம்மையாக கூப்பிட்டு போவாங்க. இப்போ லோக்கல்ஸ் யூஸ் பண்ணது பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த எல்லா இதில் வந்து என்னென்ன இந்த டூரில் என்னென்ன இன்க்ளூட் நான் ஸ்டார்டிங் சொல்லியிருக்கேன். மதியானம் வந்து லஞ்ச் இன்க்ளூடட் இதில். நாளைக்கு போகிற டூரில் breakfast and lunch included, transport included இதில் இதெல்லாம். அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் ஃபீஸும் இன்க்ளூடட். ஸோ எல்லாமே இன்க்ளூடட் இதில். நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் பே பண்ண தேவையில்லை, நம்ம ஆல்ரெடி பே பண்ணியாச்சு.
ஸோ இந்த டூர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காலையில் ஏழு மணி ஆரம்பிச்சு நைட்டு ஏழு மணி வரைக்கும் இந்த டூர் ஓட போகுதுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த டூரில் கிட்டத்தட்ட ஏழு இடங்கள் கவர் பண்ணுறாங்க. இதுவும் சேக்ரெட் வேலி மட்டும் இல்லாமல் இது சால்ட் மைன்ஸு சொல்லிட்டு பல இடங்கள் சேக்ரெட் வேலியை சுற்றி இருக்க பல இடங்கள் பண்ண போகிறாங்க. ஸோ நான் வந்து உமெட்டன் லேக் ஏன் போனேன், உமெட்டன் லேக் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். இது வந்து ஆல்டிடியூட் சிக்னஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இமீடியட்டாக போவானா, இமீடியட்டாக நீங்கள் வந்து ஏறுனீங்க வச்சுக்கோங்க, ஏறணும். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழேருந்து பேஸ் வரை நடக்கணும் மேலே. அப்படி நடந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து டாப் போய் ரீச் பண்ண முடியும். இல்லை ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால ஹார்சஸ் இருக்குது, ஹார்சஸுமே கூட ஓரளவுக்கு தான் போவோம். அதுக்கப்புறம் ஆனால் லேக்கோட வியூ வந்து செம்மையாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த உமெட்டன் லேக் வந்து one of the life time to miss போடுறது. நான் பிக்சர் போடுறேன் பாருங்க எப்படி இருக்கு அந்த லேக்கு வந்து, அந்த லேக்கோட சுற்றி சரௌண்டிங்கில் எப்படி சூப்பராக இருக்கு போகிறேன். பட் நமக்கு ஒன்று டைம் இல்லை, ரெண்டாவது வந்து நம்ம சேஃப்டிக்காக சொன்னாங்க எல்லாருமே இங்கே. நேற்று வந்து நான் என்ன கேட்டேன், இன்கே ரெயின்போ மவுண்டன் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீங்கள் வந்து ரெண்டு நாள் இருங்க, ரெண்டு நாள் பொறுமையாக இருங்க இங்கே வந்து, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஏறி போங்க அப்படின்னு இருப்பேன். அதனால நம்ம வந்து ரெயின்போ மவுண்டன் சண்டே புக் பண்ணியிருக்கேன். ரெயின்போ மவுண்டன் பார்த்தீங்கன்னா குஸ்கோ இங்கே இருக்கா, ரெயின்போ மவுண்டன் இங்கே இருக்குது. அதாவது நம்ம இருக்கிறது ப பதினோராயிரம் அடி, அது வந்து பதினாறாயிரம் அடி ஃபீட், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் கூட வந்து ஆக்சிஜன் டேங்க் சப்போர்ட்லாம் வேணும் உங்களுக்கு. அதனால் வந்து உடனேலாம் போகாதீங்க அப்படின்னா, ஏதாவது ஆச்சுன்னா எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா. ஸோ மக்கள் எல்லாருமே வந்து இங்கே வந்து ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டு நார்மலாக அப்படியே புக் பண்ணிட்டு ஓகே வாங்க அப்படி போகலாம் கிடையாது. நீங்கள் எதப்போ வந்தீங்க ஊருக்கு, என்ன வந்தீங்க, நீங்கள் டூரிஸ்டா என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு தான் புக் பண்ணுறாங்க. ஸோ வந்து எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இங்கேருந்து ஒரு பத்து மணி நைட்டு நைட் நினைக்கிறேன் பஸ்ஸு. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபர்தர் எபிசோடில் நீங்கள் பார்ப்பீங்க. நெக்ஸ்ட் பொலிவாவில் என்ன பண்ண போகிறோம், அந்த பொலிவா வீசா நான் நான் வந்து அடுத்தடுத்த எபிசோடில் உங்களுக்கு தெரிய வரும், ஓகேங்களா? ஆல்ரெடி ஃபஸ்ட் எபிசோட் நான் சொல்லியிருப்பேன் பொலிவா வீசா பற்றி. ஸோ இந்த டூருக்கு நான் நேற்று நேற்றே நான் சொல்லியிருந்தேன், குஸ்கோலேருந்து சேக்கட் வேலைக்கு போகிறதுக்கு மட்டும் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஒரு எழுபது எழுபது மொத்தமே நான் வந்து மூணு டூருக்கு சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினேன். செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டினோம். இப்போ நான் எதுக்கு இப்போ எக்ஸ்ட்ரா கட்டினோன்னா, ரெயின்போ மவுண்டனுக்கு இருபத்தஞ்சி சோலேஸ், அதுக்கப்புறம் இந்த மேலே டாப்பில் இந்த சிட்டி டூருக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஒன்று இருக்கான். ஸோ அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி சோலேஸ். சிட்டி டூர் வந்து ஹில்ஸு அதெல்லாம் வந்து அவங்களே வண்டி அடிச்சுட்டு கூப்பிட்டு போவாங்களாம். ஸோ அதனால் அது பிரச்சனை இல்லை, அதனால் ஓகே, ஓகேங்களா? ஸோ ஏழாயிரத்தி ஐநூறுபாய்க்கு மூணு டூரு, இதில் ரெண்டு லஞ்சு, ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூடட், ஓகேங்களா? பக்காவா. ஸோ Peru டூர்ஸுங்க. நேற்று நான் வீடியோ போட்டிருப்பேன், கடைசியில் பாருங்கள், இன்ஃபினிஷிங் ஆகும்போது நான் போட்டிருப்பேன், ஓகேங்களா? நான் சொல்லிட்டு இருந்தேன் உங்களுக்கு அந்த ட்ரெடிஷ்னல் மார்க்கெட் காலையில் பாருங்கள் எத்தனை பேர் வந்து உங்களுக்கு வந்து இந்த வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ காலையில் மார்க்கெட்டு ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ மக்கள்லாம் வந்து உள்ளூர் மக்கள்லாம் வந்து பரபரப்பாக வாங்கிட்டு இருக்காங்க. ஃப்ரூட்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இங்கே வந்து இங்கே எல்லாம் ஹோம் க்ரௌண்ட், ஓகேங்களா? நாங்கள் பாருங்க, கரும்பு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டு பார்லி இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க காலையில். நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டாப் எங்கே வந்திருக்கோன்னா சின்சோரா, சின்சோரா சொல்லுவாங்க. ஸோ அந்த டவுனுக்கு தான் வந்திருக்கோம். இது என்ன டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா உம்ப்ரா ப்ரொவன்ஸ் சொல்லுவாங்களா. ஸோ இங்கே எப்படி பிரிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் தமிழ்நாடு சொல்லுவாங்களா, அது இங்கே ப்ரொவன்சஸ்ன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குங்களா, அது வந்து இப்போ நம்ம எப்படி சேலம், நாமக்கல் அந்த மாதிரி சொல்லுவோம், அந்த மாதிரி இவங்க வந்து சின்சோரா டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கோம், ஓகேங்களா? இது வந்து உம்ப்ரா ப்ரொவன்ஸில் இருக்கிற one of the district.
Eso es lo del tour, me han dicho un aproximado.
Cusco district வேறு, இந்த டிஸ்ட்ரிக்ட் வேறு.
Al centro textil, lavado de la lana o la fibra hasta el producto final, que son las prendas, los textiles.
Tea கொடுத்துருக்காங்க ஆக்சுவலாக. இது டீ டீ தெரியுதா உங்களுக்கு?
Materiales. Tres fibras, lo que es la lana de la oveja. Explain about the weaving process.
நல்லா தான் இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஆக்சுவலாக.
For example, in this house, uh, my husband is
so இந்த அல்காப்பா சொன்னால், இந்த அல்காப்பாஸ், இந்த லாமாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல நாள் வந்து குளிக்காமல் இருப்பாங்க. Yes, you heard it right. பல நாள் வந்து குளிக்காமல் இருப்பாங்க, வாழ்க்கையில் குளிக்கவே மாட்டாங்க, ஓகேங்களா? தண்ணி கூட பாடியில் படாது. ஸோ அதனால தான் உங்கள் அல்காப்பாஸ்க்கு அந்த மாதிரி உங்களுக்கு வந்து க அந்த ஸ்கின்னை ஷெட் பண்ணும்போது ரொம்ப அழுக்காக இருக்கும். ஸோ இந்த அழுக்காக இருக்க ஸ்கின்னுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சோப்பு ஒன்று மாதிரி ஒன்று போட்டாங்கல்ல, நேச்சுரலாக மர பார்க்லேருந்து வர சோப்பு. ஸோ அந்த சோப்பை வந்து இவங்க அந்த தண்ணியில் வந்து முக்கி அந்த சோப்பை வந்து வாஷ் பண்ணி அந்த உள்ள அதில் போட்டு திருப்பி நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தால் அவ்வளோ ஒயிட் ஆகிடுது. சரி, ஓகே. அந்த காலத்தில் இது இது வந்து இன்கா மக்கள் பயன்படுத்தின முறை இது, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டைஸ்லாம் இருக்குல்ல, இப்போது வந்து இந்த இந்த இப்போ வந்து வெறும் உள் எடுத்தால் சரி போயிடும். ஸோ டை கொடுக்கறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இலைகள், அப்புறம் செடிகள், அப்புறம் பூ செடிகள் இருக்கிற அந்த சில பூச்சி வெரைட்டிகள்லாம் சேர்த்து இவங்க வந்து இதை வந்து இவங்க வந்து இதை வந்து கலர் கொடுக்குறாங்க. அந்த ஒரு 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 உள்ளுக்கு ரெட் கலரு, அங்கே பாருங்கள் எல்லா கலர்ஸும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ அங்கே பாருங்கள், அந்த டை இந்த அந்த ஒரு ஒரு இலைக்கு ஒரு ஒரு கலர் இருக்குது, மிக்ஸ் பண்ணும்போது ஒரு கலர் வருது. ஸோ அந்த டையை வந்து யூஸ் பண்ணி நேச்சுரல் டைங்க இது, எந்த வித கலப்படமோ எந்த வித ரசாயனமோ கிடையாது இதில், நேச்சுரல் டை அதை கலந்து அதை அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் பார்த்தீங்களா, உங்களுக்கு பனங்கற்கண்டு, இலைகள், இன்னும் பல வெரைட்டிகள் சேர்க்குறாங்க. அப்போ டர்மரடா இது பேர் என்ன, ஸோ அதுவும் சேர்க்குறாங்க, ஓகேங்களா? இதெல்லாமே வந்து அந்த உள்ளுக்கு கலர் கொடுக்கறதுக்காக இவங்க பண்ணுறாங்க. இதெல்லாம் இன்கா மக்கள், அதாவது இன்கா எம்பையர்ஸ்லேருந்து அவங்க வம்சாவளிகள் கற்றுக் கொடுத்த பாரம்பரிய முறையை வந்து இந்த லோக்கலில் இருக்கிற இந்த மக்கள், நாங்கள் எங்கே இருக்கோம், செம்புரா டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து இந்த பாரம்பரியம் வந்து இந்த வச்சுருக்காங்க. ஸோ இந்த உள்ள வச்சு என்னென்ன பண்ணுறாங்க பாருங்க. உங்களுக்கு அல்காபாஸ்லேருந்து வந்த ட்ரெஸ்ஸஸ் நம்ம இது ஸ்கூலில் பார்த்தப்ப தெரியும் உங்களுக்கு. அன்றைக்கி முதல்ல சொல்லிகிட்டே இருக்கேன், அல்காபாஸ் ட்ரெஸ் செய்வாங்க, ட்ரெஸ் செய்வாங்க, ட்ரெஸ் செய்வாங்க சொல்லியிருந்தேன். நம்ம எப்படி ஷீப்லேருந்து ட்ரெஸ் செய்வாங்க, அதே மாதிரி இவங்க அல்காபாஸ் வந்து இவங்க ட்ரெஸ் செய்கிறாங்க. ஸோ அது மாதிரி ஒன்று விஷயம் தான் இங்கே இது. ஸோ ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப குளிருக்கு ரொம்ப இதமாக இருக்குது. அல்காபாஸ் இன்னொரு வாட்டி சொல்கிறேன், ஜென்மத்துக்கும் குளிக்காதுங்க. அதோட உள்ளு ரொம்ப அழுக்காக தான் இருக்கும். அது ரிமூவ் பண்ணுறது தான் எப்படி இன்றைக்கி மாடர்ன் டெக்னாலஜி வந்தாலும் இவங்க வந்து அந்த காலத்தில் என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்களோ அதுக்காக சொல்கிறாங்க. பட் மாடர்ன் டெக்னாலஜிஸில் நிறைய இன்வெர்டிவ்ஸ் வந்ததுக்கப்புறம் மோர் இனோவேஷன் வந்தப்போ ஷெட்டிங்லாம் ரொம்ப ஈஸியாகிடுச்சு. அதுக்கப்புறம் வாஷிங் எல்லாமே வந்து ஈஸியாகிடுச்சுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு கார்னு, உங்களுக்கு சீட்ஸு வச்சுருக்காங்க. ஸோ உருளைக்கிழங்கெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் எப்படி பயன்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஷோ பீஸ் தாங்க இது. சாப்பிட்றதுக்கோ இல்லை வந்து பயன்படுத்துறதுக்கோ கிடையாது. ஸோ டிப்பிக்கலாக நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிராமங்க. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே அல்பக்கா அல்பாக்காஸ்லாம் இங்கே வளர்க்குறாங்க அப்படியே. ஸோ கோழி அந்த மக்கள்லாம் வந்து டிப்பிக்கல் ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம் நம்ம. Peru வில் இருக்கிற ஒரு கிராமத்தில் எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். ஆடு மாடு எல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ இது அல்கா பசங்க தான் அவங்க மெயினாக நம்பி அந்த உள்ள நம்பி இருக்காங்க. அப்புறம் கோழிங்க நிறைய இங்கே பார்க்க முடியுது. பின்னாடி ஃபுல்லாக உங்களுக்கு மலை மலை சார்ந்த அடிகள். நம்ம இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு அடி இருக்கும். கொஞ்சம் கீழே இறங்கி வந்திருக்கோம். குஸ்கோவில் தான் நேற்று நைட்டு வந்து ஹைட்டு. ஆக்சுவலாக நேற்று நைட்டு ஒரு சம்பவம் ஆச்சுங்க, இப்போ சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, நேற்று நைட்டு என்ன ஆச்சுன்னா சரியாகவே தூங்க முடியலங்க. ஏன்டா சரியாக தூங்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைட்டாக எனக்கு ஆல்டிடியூட் சிக்னஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இறங்கின அப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. யாரோ நம்மளை போட்டு நெருக்கினா எப்படி இருக்கும் நமக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. என் கேட்டேன், இந்த காமனாக கேட்டேன், நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் வந்து, அதுக்கு முக்கியமாக கடல் மட்டத்துலேருந்து வாழ்கிற மக்கள் வந்து, நான் சென்னையில் இருக்கேன்ல, ஸோ அதனால் வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் வந்து ஹை ஆல்டிடியூடுக்கு ஸ்டக்குன்னு போகும்போது, கிராஜுவலாக போனவங்களுக்கு தெரியாது, ஹை ஆல்டிடியூடுக்கு இமீடியட்டாக நீங்கள் ஷிஃப்ட் ஆகும்போது, இப்போ நம்ம என்ன அன்றைக்கி என்ன முந்நூறு மீட்டரில் இந்த மாதிரி lima ல முந்நூறு மீட்டர்லேருந்து அப்புறம் இப்போ திருப்பி என்ன குஸ்கோக்கு வந்தோமா மூணாயிரத்தி எட்நூறு மீட்ரு, திருப்பி நம்ம ரெண்டாயிரம் மீட்ரு, திருப்பி மூணாயிரத்தி எட்நூறு மீட்ரு, இப்படி ஆல்டிடியூட் மாறிக்கிட்டே இருக்கா. அதனால் என்னாச்சுன்னா இந்த நைட் வந்து சரியாக தூங்க முடியல, ரொம்ப வந்து அது கம்ப்ரெஷனாகவே இருந்துச்சு எனக்கு. ஸோ அதனால் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, ஆல்டிடியூட் சிக்னஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இங்கே எல்லாருக்குமே வருதுங்க, நான் எனக்கு மட்டும் கிடையாது. Ninety percent ninety to ninety five percent பீப்புளுக்கு வந்து they feel altitude sickness. ஏன்னா சடன் சேஞ்சு, பாடி அடாப்டேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் பார்த்து வாங்குறது வர்றது பெட்டர். இங்கே மட்டும் இல்லை கிடையாதுங்க, உலகத்தில் எங்கே போனாலுமே சடனாக நீங்கள் ஒரு ஒரு சென்னையில் இருக்கீங்க, திடீர்னு லேக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஃப்ளைட்டில் உங்களுக்கு லேக்கில் லேக்கும் சென்னையோட ஹைட்டுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்கள். லேக்கு லேக்கு இன்னும் மேலே போனீங்க வச்சுக்கோங்க, டக்குன்னு உங்களுக்கு வந்து மூச்சு திணற ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. பட் எனக்கு ஒன்றும் ஆகலை. என்னென்னா வந்து குஸ்கோ இருக்கிற அந்த குஸ்கோ விட இப்போ லப்பாஸ் இன்னும் ஹைட்டு. லப்பாஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் மீட்டர்ஸ் நினைக்கிறேன் சீ லெவலில் இருந்து. ஸோ இப்போ குஸ்கோவில் இருந்துட்டா நம்ம லப்பாஸ் போகிறப்போ நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது விஷயம், குஸ்கோவில் வந்து நமக்கு வந்து உயினி போகிறோம், உயினி எல்லாமே ஒரே லெவல் தான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம கீழே இறங்க போகிறோம்னா நம்ம சாண்டியாகோ போனால் மட்டும்தான் உண்டு. சாண்டியாகோ கொஞ்சம் கீழே, கலாமெல்லாம் கூட ஹைட்டு தான், கலாமா கூட ஹைட்டு தான். சாண்டியாகோ போனால் வந்து ஹைட்டு, நியூயார்க்கு சி லெவலில் தான். ஸோ ஆல்டிடியூட் சிக்னஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர்டாக வாங்கன்னு நான் சொல்கிறது. இது அப்படியே ரொம்ப கழுத்து நெரிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க நைட்டு. நானும் எவ்வளோ தூங்க ட்ரை பண்ணுறேன், முடியவே இல்லை, தூங்கவே இல்லை. கொஞ்சம் டிஸ்டர்ப்டு ஸ்லீப்பாக தான் இருந்துச்சு எனக்கு. நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த சின்சோரா டவுனில் வந்து தான் வந்திருக்கோம். இங்கே ஒரு ஃபேமஸான ஆர்கியாலஜி சைட் இருக்குது. ஸோ இந்த சின்சோரா டவுன் இருக்குல்லங்க, ஸோ இந்த டவுனில் வந்து இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு ஆர்டிஃபேக்ட்ஸ் வந்து விற்கிறாங்க. இது வந்து இந்த ஆர்கியாலஜி சைட் போகிற வழியிலே உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து டிக்கெட் நீங்கள் எழுபது சோலேசஸ் வந்து இந்த இடத்துல தான் நீங்கள் வாங்கணும். நமக்கு வந்து அதில் பே பண்ணுறா நம்ம டிக்கெட் வாங்க தேவையில்லை. ஸோ அவரே போய் வாங்கிட்டு நமக்கு வந்துடுவார். இந்த சின்சோரால வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு குஸ்கோ ரீஜனில் இருக்குங்க. ஸோ இந்த சின்சோரா வந்து தனி டிஸ்ட்ரிக்டாகவும் இருக்குது. இது வந்து குஸ்கோ ரீஜன் சொல்லுவாங்க. இப்போ சின்சோரா நிறைய பேர் தெரியாது, ஆ குஸ்கோவில் இருக்கிற சின்சோரான்னு சொன்னா நிறைய பேர் தெரியுது. இங்கே நம்ம இந்த இன்கா இன்கான்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, உங்களுக்கு நிறைய பேருக்கு இன்னும் தெரியல இன்கானா யார் அப்படின்னு. இன்கானா நேட்டிவ் டிசெண்டன்ஸுங்க. நம்ம ஊர்ல எப்படி பரம்பரை ராஜராஜ சோழர், பாண்டிய மன்னர்கள், சேர சோழ பாண்டிய மன்னர்கள் அது மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவங்களோட வம்சாவளிங்க. இவங்களுக்கு வந்து எங்க நம்ம கொலம்பியா, இப்ப இருக்கிற எக்வடார், சில்லி, அர்ஜென்டினா, கொஞ்சம் பார்ட் ஆஃப் பிரேசில், ஸோ இவ்வளோ பேர் எம்பையரை வந்து ஆண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. மோஸ்ட்டாக இங்கே வந்து west of South America, western coast of South America, அதாவது பசிபிக் ஓஷன் சார்ந்து தான் இவங்க ஆண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதான் மலை, இந்த மலைத்தொடர்கள் வந்து ஸ்பானிஷ் இவங்களை வந்து காங்கர் பண்ணும்போது பதினஞ்சாவது நூற்றாண்டுல இவங்க வந்து ரேன்சம் கேட்டாங்க, உங்களை நாங்கள் பிடிக்கக்கூடாதுன்னா நீங்கள் வந்து எனக்கு இவ்வளோ காசு கொடுக்கணும். அந்த காசு நிச்சயமா இன்கா மக்கள், இன்கா பழம் கிங்டம் மேலே கொடுக்க முடியல. ஸோ இந்த இன்கா மக்களை கொடுக்க முடியாதப்போ என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கோயில இருந்த கோல்டு அதெல்லாமே இருந்துச்சுல, இது எவ்வளோ கொடுத்தா அதை காலி பண்ணி கோயிலை தகர்த்து எவ்வளோ ஸ்பானிஷ்க்கு கொடுத்தாங்க. ஆனால் அப்பயே ஸ்பானிஷ்க்கு பத்தல அது. அதுக்கப்புறம் ஸ்பானிஷ் இந்த நாடுகள்லாம் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ஆக்கிரமிச்சிருச்சு. பிரேசில வந்து உங்களுக்கு வந்து போர்ச்சுகீஸ் ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சிச்சு. இந்த சைடு ஃபுல்லாக ஸ்பானிஷ் ஆக்கிரமிச்சிருச்சு. ஸோ அதனால இவங்க வந்து ஏன் நான் வந்து பேரெல்லாம் படிக்க ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான். இது வந்து ஸ்பானிஷ் கிடையாதான். இந்த பேருகெல்லாமே வந்து குவான்சிவா, குவான்ச் குவான்சிவா கரெக்டாக தான் கேட்டீங்க. குவான்சிவான்னு ஒரு மொழி, அதாவது இன்கா மக்கள் பேசுகிற மொழி. அதில் தான் வந்து இவங்க வந்து இருந்தாங்க. இந்த இன்கா மக்களோட கிங்டம் பார்த்தீங்கன்னா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டின்டோவா. அதுவும் பேர் வரல எனக்கு. அதுவும் குவான்சிவா லாங்குவேஜ் எல்லாம் இருக்கு. குவான்சிவான்றது அவங்களோட நம்ம ஊர்ல தமிழ் எப்படி சொல்லுவோம் அந்த மாதிரி பண்ண பண்றாட்ட ஓகேங்களா? அது மாதிரி கான்சிவன்றது அவங்க லோக்கல் லாங்குவேஜ். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இப்போ என்ன சொல்ல வரேன்னு. ஸோ இந்த ஆர்கா சைட் போகிறதுக்கு தான் இங்கே நின்றுட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆர்கா சைட்டுக்கு உள்ளே போயிட்டு ஏன் வந்து இவ்வளோ ஃபெஸ்ட் ஃபெஸ்ட்டில் பெருமையாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். நம்ம உள்ளே போய் பேசுவோம். நம்ம நிறைய உங்க ஹேண்டிகிராஃப்ட்ஸ், நிறைய பேக்ஸு உள்ளெல்லாம் பாருங்க. நம்ம பார்த்தோம்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது எல்லாமே அல்கா பாஸ்லேருந்து வர்றது தான். எல்லாமே அல்கா அல்கா பாஸ்லேருந்து வர்றது தான் உங்களுக்கு. ஸோ இங்கால யாரும் புரிஞ்சிட்டு இருப்போம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஸ்பானிஷ் வந்து காலனைசேஷன் ஆச்சுல்ல, ஸ்பானிஷ் வந்து காலனைசேஷன் ஆச்சுல்ல, அப்போ இந்த இருக்க ஸ்பானிஷ் இந்த பெருவுக்கும் பனாமா கெனாலுக்கு ஒரு ஒரு சம்மந்தம் இருக்கு. என்னது பனாமா கெனாலுக்கும் சம்மந்தம் இருக்கு, என்ன நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இந்த பனாமா கெனாலுக்கு வந்து இப்போ பெரு இப்போ ஸ்பானிஷ் வந்து எங்க இருக்கு? ஸ்பெயின்ல இருக்கு. ஸ்பெயின்ல இருந்து ஒருத்தன் பெருவுக்கு வரணும்னா கீழே south america சுத்திட்டு தான் வரணும். அதனால ஸ்பானிஷ் என்ன பண்ணாங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டுல ஒரு ஒரு கால்வாய் அமைக்கலாம். அதாவது நேரோ ஸ்ட்ரிப் எங்கன்னு பார்த்தா பனாமால மட்டும்தான் உங்களுக்கு நேரோ ஸ்ட்ரிப் இருந்துச்சு. ஸோ ஒரு கால்வாய் அமைச்சு அந்த கால்வாய்க்குள்ள வந்து ட்ரேட் பண்ணி பெருக்கு திங்ஸை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். தான் மேபி இங்கே இருக்க திங்ஸ் அங்கே கொண்டு போகிறதா அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த கால்வாய்க்குள்ள வந்து இருந்த அந்த ப்ராஜெக்ட். ஸ்பானிஷால கட்ட முடியல. அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சு வந்த ஃப்ரெஞ்சாலையும் கட்ட முடியல. கடைசியாக வந்து அமெரிக்கா தான் வந்து அந்த கால்வாய் கட்டுச்சு. இப்போ கூட ரீசெண்டாக நியூஸில் பார்த்துருப்பீங்க, டொனால்ட் ட்ரம்ப் கேட்டிருப்பாரு, எனக்கு திருப்பி அந்த கால்வாயை திருப்பி கொடுத்துருங்க. ஏன்னா பனாமா பார்த்தீங்கன்னா ஒரு நாடே நம்பி வந்து அந்த கால்வாய் நம்பி தான் இருக்குது. ஸோ பெருவுக்குள்ள இருக்கிற கொலனைசேஷனுக்கும் பனாமா கேனலுக்கு இதாங்க தொடர்பு. ஸோ நிறைய பன்னாட்டத்தை வணிகம் பண்ணுறதுக்கு அந்த கால்வாய் வந்து யூஸ் ஆச்சு திருப்பி. ஆனால் கால்வாய் கட்டுறதுக்கு நைன்டீன் சென்ச்சுரி ஆயிடுச்சு. அது வரைக்கும் இவங்க கீழே கீழே ட்ராக் பேசேஜ் இருக்குல்ல, south america கீழே போய் ட்ராக் பேசேஜ், அதை சுற்றி தான் பெருவுக்குள்ள வந்திருந்தாங்க.
Alguien.
ரொம்ப சமோசா மாதிரி இருக்கு, சிக்கன் சமோசா மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
Vamos por este
தெரியுதா உங்களுக்கு? சாப்பிட பாருங்க. ஸ்டூடெண்டாக இருந்தால் உங்களுக்கு ஃபார்ட்டி சோல்ஸ், ஓகேங்களா?
Grupo Andrés, ¿alguien más por ahí? Vamos por aquí.
General fair வந்து செவன்ட்டி சோல்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இட அஞ்சு அஞ்சு ஆறு இடத்துக்கு வந்து சேர்ந்து மாதிரி டிக்கெட் இது. இது ஒரு இடத்துக்கு மட்டும் கிடையாது. ஓகேங்களா? உள்ள பார்த்தீங்கன்னா சிக்கன் மீட் இருக்கு, நல்லா இருக்கு ஆக்சுவலாக. உங்கள் லோக்கல் ஃபுட் இங்கே தான் வாங்கினேன்.
Ya pueden guardar.
Bread அது மாதிரிக்குள்ள சிக்கன் ஸ்டஃபிங் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கு. ஸோ ஓகே, மொத்தம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு இன்கா ரூலர் இருந்திருக்காங்க. தேர்ட்டின் இன்கா ரூலர்ஸ் வந்து இருந்திருக்காங்க. இந்த பதிமூணு இன்கா ரூலரில் முக்கியமான ஒரு நைன்த்தாக வந்தார் இன்கா ரூலர் பச்சைக்கிட்டு பச்சைக்கிட்டு அவர் தான் வந்து இந்த மச்சு பிச்சு கட்டுறதுக்கு காரணமாக இருந்தால் நம்ம மச்சு பிச்சு போனப்போ சொல்லியிருப்போம் உங்களுக்கு. இது தெரியுது பார்த்தீங்களா இங்கே ஆக்சுவலி இது பேலஸ் தான்.
ஸோ அவங்க வந்து உங்கள் டிக்கெட் செக் பண்ணிட்டு அப்படி உள்ள விட்டோன்னா இது வந்து பேலஸ். ஃபஸ்ட் பாயிண்ட் நம்ம வந்துருக்கு. இந்த இதுதான் நமக்கு டிக்கெட். நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. பாருங்க, மொத்தம் ஒன்றாம் நம்பர் ரெண்டு, நான் ஒன்று டூ த்ரீ ஃபோர்னு போட்டிருக்கா. ஒல்டாம்பியூ, மோரே, சிஞ்சோரா. இது சிஞ்சோராவில் இருக்கும் நம்ம. இது டிஃப்ரெண்ட் மேட்ரு. நீங்கள் ஆர்டரில் தான் வரணும் அப்படிங்கிறது. எந்த எது வரணும் ஃபஸ்ட்டு விசிட் பண்ணலாம் நீங்கள். இல்லை இன்னும் இன்னும் பதினாறு வெரைட்டியும் இருக்குது. இங்கே வந்து நாலு வெரைட்டி. ஸோ நீங்கள் எத்தனை வெரைட்டி எடுக்கிறீங்களோ அது அதுக்கு அப்போ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காசு வரும். ஸோ இன்கா மக்கள் எதை வழிபட்டாங்க? இன்கா மக்கள் பேசிக்காக பார்த்தீங்கன்னா இயற்கை, அதாவது சன், மூன், மவுண்டன்ஸ், நீர், நிலம், ஆகாயம், இதெல்லாமே வந்து அவங்க ரொம்பவே தெய்வீகமாக நம்பினாங்க. இன்கா மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெய்வ நம்பிக்கையோடு இருப்பாங்க. இதை நான் பெருவூருக்கு வந்ததுலேருந்து டே அண்ட் ஒன்லேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன் இன்கா மக்களை பற்றி. அந்த ஒரு தெய்வ நம்பிக்கை, அந்த ஒரு வம்சாவளிங்க தான் வந்து இங்கே பெருமக்கள் வந்து ரொம்பவே தெய்வ நம்பிக்கையோடு இருக்காங்க. இப்போ எல்லாமே கிறிஸ்டியானிட்டிக்காக மாறிட்டாலும் அந்த அந்த காலகட்டத்தில் வந்து இன்கா ரிலிஜன் இருந்துச்சு. ஸோ கடைசியாக வந்து பதிமூணாம் ஆண்டரில் இன்கா ரூலர் அவங்க அவர்கிட்ட தான் ஸ்பானிஷ் வந்து கான்கர் பண்ணாங்க. ஸோ அவர்கிட்ட தான் சொன்ன மாதிரி அவர்கிட்ட தான் பேரம் பேசினாங்க. பட் ஒன்றும் பண்ண முடியல, இன்கா வந்து சரண்டர் ஆயிட்டாங்க. இந்த பச்சைக்கட்டி தான் வந்து இன்கா எம்பையரை வந்து வாஸ்ட்டாக வந்து அப் டு கொலம்பியா, பிரேசில், இந்த கீழே அர்ஜென்டினா வரைக்கும் வாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போனார். ஸோ அவருக்கு ஒரு பெருமை சேரும். நம்ம இன்னைக்கு இந்த குஸ்கோக்கு, இந்த மாச்சு பிச்சுக்கு வந்து பார்க்குறோன்னா இந்த பச்சைக்கேட்டிவ் ரூலர் இருக்கா, ninth ruler of Inca empire. So அவர் தான் வந்து இதுக்கு ஒரு காரணமாக இருந்தார். ஸோ உங்களுக்கு இங்கே இருக்கிற கற்கள் தெரியுதா? இது எல்லாமே லைம் ஸ்டோன். இந்த கற்கள் நடுவில் வந்து என்ன வச்சு ஜாயின் பண்ணிப்பேன் நினைக்கிறேன்? சிமெண்ட்டா, கான்கிரீட்டா? கிடையவே கிடையாது. நம்ம ஊரில் எப்படி தஞ்சை பெரியவர் கோயில் எல்லாம் கட்டியிருக்காங்க இன்டர்லாக்கிங் சிஸ்டம் முறை முறைப்படி, அதே மாதிரி தான் இவங்க வந்து இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் முறைப்படி இதை கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ஒரு ஹேமர் மாதிரி வச்சு ஒரு வந்து அந்த ஸ்டோனை வந்து நல்லா கார்விங் பண்ணி அதுக்கு உள்ள லாக் ஆகிற மாதிரி ஒரு வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு க்ளோஸாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இது வந்து அந்த காலத்தில் பண்டை மாரத்து முறையில் பண்பட்ட இன்னும் அந்த ஸ்ட்ரக்சர் வந்து அப்படியே இருக்குது. ஸோ இது வந்து இன்காஸ் கட்டினதுங்க. இந்த இடத்த ஃபுல்லாக பாருங்க, மேலே ஃபுல்லாக வந்து இன்காஸ் கட்டினது. அந்த சர்ச்சு தெரியுது பார்த்தீங்களா, ஸ்பானிஷ் கட்டினது. ஸோ இப்போ யா கேட்டேன், இப்போ இன்கா மக்கள் அந்த ரிலீஜன் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக இந்த இன்கா ரிலீஜன் ஃபாலோ பண்ணுறது இல்லை யாரும். எல்லாருமே வந்து கிறிஸ்டியனிட்டி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுலேயும் ரொம்ப ஒன்றிணைஞ்சு போயிருக்காங்க. ஸோ லைம் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர்லேயே உங்களுக்கு வந்து இது ஒரு ஹார்ட்னஸ் இருக்குது இதோட. ஓகேங்களா? அது கிரேவிங் பண்ணாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ லைம் ஸ்டோன் பெரும்பாலும் சாஃப்ட் ஸ்டோன் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு வெரைட்டி தான் இங்கே இருக்கிற இது. யோசிச்சு பாருங்க, இத்தனை மக்கள், இத்தனை ஆண்டு காலம் புயல், வெயில், மழை, அது மச்சு பிச்சுவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும். ஸோ அந்த ஸ்டோன்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த பண்டைய முறைகளில் வந்து இவங்க வந்து பல இங்கே வந்து ஆக்சுவலாக பேலஸ் இருந்துக்கு சொன்னால பதினஞ்சு நூற்றாண்டில் இருந்த அந்த பண்டை மாற்ற முறை பேலஸே இதுதான். இன்னைக்கு சதலம் அடைஞ்சிருந்தாலும் ஒரு காலத்தில் இதுதான் பேலஸாக இருந்திருக்கு. ஸோ பல ஏரியாக்கள் இங்கே சுற்றி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ஸோ எங்களுக்கு இங்கே ஸ்டெப் ஸ்டெப்பாக தெரியுது பார்த்தீங்களா, இங்கேயும் இல்லை அங்கேயும் தெரியுது பார்த்தீங்களா. இதெல்லாமே வந்து இப்போ கன்சர்வேஷனுக்கு அப்புறம் அப்படியே பாதுகாத்து வச்சுருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் இங்கே ரூம்ஸு, இது வந்து தங்குற வசதிகள் ஸோ எல்லாமே இருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அங்கெல்லாம் கூட பாருங்கள், ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டு விவசாயம் பண்ணுறதுக்காக ஃப்ளாட்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. கீழே இங்கேயும் ஒரு விவசாயம் பண்ணுறாங்க. நிறைய வந்து கிரவுண்டு கீழே க்ரோ ஆகும்ல, ஸோ அந்த மாதிரி பிளான்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து க்ரோ பண்ண வைக்கிறாங்க. அதான் பெரும்பாலும் நான் பார்க்குறேன். ஸோ இந்த கிளைமேட்டுக்கு என்ன க்ரோ ஆகுமோ அது மாதிரி இங்கே க்ரோ ஆகுது. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்தா கார்ன் நிறைய க்ரோ ஆகுது இங்கே. நிறைய நேற்று பார்த்தோம்ல, ஸோ அந்த மாதிரி கார்ன் நிறைய க்ரோ ஆகுது. நல்லா இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டெப் ஸ்டெப் அப்படியே வந்து அப்படியே கிளை கிராஜுவலாக உங்களுக்கு கீழே இறங்குது. சூப்பராக இருக்குது. அப்புறம் பின்னாடி அந்த வியூ இன்னும் அட்டகாசமான வியூங்க. Amazing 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 amazing. இந்த Peru வில் வந்து முதல் நாள் டெசர்ட் பார்த்தோம். ரெண்டாவது நாள்லேருந்து இயற்கை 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 இயற்கை. நோ இன்னும் அந்த பக்கம் இருக்குது. பட் நம்ம எப்படி குஸ்கோட்டு பூனை வரைய போகிற வழியில் நம்ம பார்க்கலாம், ஆண்டிஸோட மாதிரி இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா பேலஸோட இன்னொரு சைடுங்க. அந்த பக்கம் இறங்கி வந்தோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இந்த பக்கம் இன்னொரு சைடு இருக்குது. ஸோ இதுக்கு என்ன சொல்லுவோம்னா சின்சோரா ஆர்கியாலஜிக்கல் சைடுன்னு சொல்லுவாங்க. சின்சோரா ஆர்கியாலஜி சைட் அதுதான் இதுக்கு பேர். ஆக்சுவலாக நான் சொல்லிட்டு பேர் சொல்ல மாதிரி பாருங்க, சின்சோரா ஆர்கியாலஜிக்கல் சைட்டு. ஸோ அதான் ஃபஸ்ட்டு டிக்கெட்டில் பார்த்துருப்பேன் நம்பர் நாலு. ஸோ அந்த இடம் தான் இது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து வண்டி நிறுத்துறோமா, கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ தெரியுது. கீழே பாருங்கள் ஃபுல் வியூ தெரியுது. ஸோ நிறைய டூரிஸ்ட் வண்டி போயிட்டு இருக்காங்க. ஸோ இது வேணால் சேக்கட் வேலி, இன்கா மக்களோட சேக்கட் வேலி, புனிதமான வேலி. நான் உங்களுக்கு எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருக்கேன், பட் திரும்ப திரும்ப இந்த வேலி சம்மந்தப்பட்ட வரும்போது அது சொல்லிடாம இருக்கு. ஆமாம், இது ஃபுல்ஃபில் ஆகாது உங்களுக்கு. இப்போ நான் சொன்னதை வச்சு இன்கானா யார், இன்கா மக்கள்லாம் எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். டெஃபினட்டாக ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இந்த ஐடியா வச்சுட்டு தான் நெக்ஸ்ட் அடுத்த வரப்போகிற இந்த சைட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ இதுதான் பேசிக். இதுக்கப்புறம் நம்ம சொல்ல சொல்ல வந்து மேபி உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஸோ பெருவியன் ஃபுட்டுக்கு நமக்கு மதியம் லஞ்ச் இருக்குங்க. லஞ்சு தான் கேட்டேன், மதியம் நமக்கு பெருவியன் ஃபுட்டு கொடுக்குறாங்க. அன்றைக்கி சாப்பிட்டோம்ல, ஹவிச்சுன்னா பரக்காஸ் போகும்போது சாப்பிட்டோம்ல, அதே மாதிரி ஃபுட்டு தான் நினைக்கிறேன். ஸோ இவங்க ஃபுட்டு இன்னும் ரெண்டு நாள் தானே, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்க போகிறோம். ஸோ பெருவியன் ஃபுட்டு நல்லா டேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போவோம். எனக்கு நல்லா ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ அது அதுவே சாப்பிடுவோம். நீங்கள் என்ன இருக்குன்னு பார்ப்போம் நீங்கள். ஸோ அது நல்லா இருந்துச்சு. என்னடா மணி பத்தாவது, அது மணி இப்போ என்ன பத்தாவது, அதுக்குள்ளே சாப்பாடை போய் யோசிக்க ஆரம்பிச்சிச்சா.
அப்படிதான். சரி வாங்க. ஸோ இவர் தான் நம்ம கைடு. அவர் கூட தான் அவர் தான் நமக்கு எல்லாத்தையும் கூட்டு போய் காமிச்சிட்டு இருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ஸ்டேஷன் போகிறதுக்காக போயிட்டு இருக்கு போக போகிறோம். அது மாதிரி பாருங்க, பாரு சின்சாரம் போட்டிருக்கு பாருங்க, சின்சாரா சின்சாரம் போட்டிருக்கு பாருங்க. ஸோ இதான் இந்த டவுனு. ஸோ வெளியிலலாம் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த சமோசா மாதிரி வித்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கார்ன்ஸ் எல்லாம் வித்துட்டு இருக்காங்க. ஸோ இது லிட்டரில் பார்த்தீங்கன்னா இதான் பார்க்கிங் ஸ்பேஸ் ஏரியா. ஸோ நீங்கள் வந்து இந்த டூரிஸ்ட்டாக வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்பேஸில் வந்து புக் பண்ணிட்டு தான் போவாங்க எல்லாருமே.